Welcome simple life with D K. Vangibath செய்ய போகிறோம். கத்திரிக்காய், வேர்க்கடலை, பச்சை மிளகாய், முந்திரி, புளி, கருவேப்பிலை எடுத்துருக்கோம். வாங்கிபாத் பவுடர் ரெண்டு எடுத்துருக்கேன், சின்ன பாக்கெட்டு. ஃபஸ்ட்டு உளுந்து கரு கடுகு கடுகு போட தேவையில்ல. உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு போடுறோம். போட்டு முந்திரியும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துட்டு நறுக்கி வச்ச கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்கலாம். உப்பு போட்டு எண்ணெயில் வதக்கி நல்லா வேகட்டும். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வதக்கணும். எண்ணெயிலே வேக வேகணும் நல்லா. கத்திரிக்காய் எண்ணெயில் வெந்துடுச்சு. புளி கரைசல் ஊற்றிக்கலாம் நம்ம. புளி கரைசல் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்படியே தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருந்தால் அது வெந்துடும். சாதம் வடித்து வச்சுருக்கேன். வடித்து ஆற வச்சுக்கணும் சாதத்தை. நல்லா வ வெந்துடுச்சு. வெந்த உடனே அந்த பவுடர் எம்டிஆர் வாங்கிபாத் பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயில் மிக்ஸ் பண்ண அப்புறம் சாதத்தை போட்டு இப்போ கிளறி எடுத்துக்கலாம். சுவையான வாங்கிபாத். வேர்க்கடலை வந்து கொஞ்சம் எண்ணெயில் போட்டு போட்டோம்னா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் எண்ணெயில் போட்டு, வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் எண்ணெயில் போட்டு போடுறதுனால மொறு மொறுன்னு இருக்கும். வாங்கிபாத் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். மணமான சுவையான வாங்கிபாத் ரெடி. சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சுவையான வாங்கிபாத் இன்றைய ஸ்பெஷல்.